சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நோட்டீஸை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மியும் புறக்கணித்து விட்டன. எதிர்க்கட்சியினரின் தீர்மானத்துக்கு ஆதரவாக 202 வாக்குகள் மட்டுமே கிடைக்கும். எனவே தீர்மானம் தோற்பது உறுதி. ராகுல் காந்தி கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸை முடிவுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அநேகமா நான் நினைக்கிறேன், இது ஒண்ணுதான் இந்த தேசத்துக்கு ராகுல் காந்தி செய்கிற ஒரே நல்ல காரியம் நினைக்கிறேன். காங்கிரஸ் டிஎம்கே உறவு தொடர்கிறது. எனவே தேமுதிக என்டிஏவை நோக்கி நகரும். பெரியவர் ராமதாஸ் அவர்கள் போட்டியிட மாட்டார் என்று நான் எண்ணுகிறேன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். சபாநாயகர் பொறுப்பிலிருந்து திடீரென விலகிக் கொண்டு விட்டாரே ஓம் பிர்லா.
வணக்கம் நண்பர்களே. மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை பதவி நீக்கம் செய்ய கோரி தீர்மானம் கொண்டு வர எதிர்க்கட்சிகள் தரப்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை நோட்டீஸ் தரப்பட்டது. இந்நிலையில் இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணப்படும் வரை மக்களவை சபாநாயகர் பொறுப்பிலிருந்து விலகி இருக்க ஓம் பிர்லா முடிவு செய்திருக்கிறார். லோக்சபாவில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி பேசிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, முன்னாள் ராணுவ தலைமை தளபதி எம் நரவானேயின் இதுவரை வெளிவராத சுயசரிதை நூலை அடிப்படையாக கொண்டு ஒரு கட்டுரையை சுட்டிக்காட்ட முயன்றார். ஆனால் விதிமுறைகளை குறிப்பிட்டு அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
The tanks were within a few hundred meters of Indian positions on the Kailash range.
No, sir, no, sir, no, sir. The LOP only started.
The speaker.
No, no, he is not yielding. He is not.
अध्यक्ष महोदय,
प्लीज एक मिनट। तो उन्होंने ऑथेंटिक उस किताब को यहाँ पर टेबल पे किया। मेरा जो रक्षा मंत्री जी ने जो विषय उठाया है उसमें कहना है कि हम जो बोलें उसको ऑथेंटिक कर सकें, उसी विषय को सदन के पटल पर रखें, ये मर्यादा बना के रखें।
So this is 100% authentic, General Naravane, in which he...
अध्यक्ष मैं पूरे कॉन्फिडेंस के साथ में कहना चाहता हूं अध्यक्ष महोदय।
नो, नहीं, माननीय रक्षा मंत्री जी सदन में ऑथेंटिक बात बोल रहे हैं। वो ये बोल रहे हैं कि इस पुस्तक का प्रकाशन हुआ नहीं हुआ, उसका जवाब दे दें आप। और
அப்போது முதல் எதிர்க்கட்சிகள் அமளியை தொடங்கின. இது மட்டுமின்றி இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம், 8 எதிர்க்கட்சி எம்பிக்களின் இடைநீக்கம் ஆகிய விவகாரங்களையும் கையில் எடுத்த எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தன. இதனால் அவை அலுவல்கள் கடந்த வாரம் முழுவதும் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் சபாநாயகருக்கு எதிராக நேற்று நோட்டீஸ் விடுக்கப்பட்டது.
அவை அலுவல்களை நடத்துவதில் ஓம் பிர்லா பாரபட்சமாக நடந்து கொள்வதாகவும் காங்கிரஸ் எம்பிக்கள் மீது அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தியதன் மூலம் அரசமைப்பு சாசன பதவியை தவறாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டி அவருக்கு எதிராக மக்களவை தலைமை செயலாளர் உத்பல் குமார் சிங்கிடம் மக்களவை காங்கிரஸ் குழு துணைத் தலைவர் கௌரவ் கோகோய், கட்சியினுடைய தலைமை கொறடா கே சுரேஷ், கொறடா முகமது ஜாவித் ஆகியோர் செவ்வாய்க்கிழமை நோட்டீஸ் அளித்தனர். அரசமைப்பு சாசனத்தின் ஆர்டிகிள் 94 உட்பிரிவு சி கீழ் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் இந்த நோட்டீஸில் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி, சிவசேனை அதாவது உத்தவ் தாக்கரே பிரிவு, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை சேர்ந்த 119 எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். அதே நேரம் இந்த நோட்டீஸில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கையெழுத்திடவில்லை. மாறாக காங்கிரஸ் சார்பில் பிரியங்கா ராபர்ட் வதேராவும் கே.சி. வேணுகோபாலும் கையெழுத்திட்டுள்ளனர். சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நோட்டீஸை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மியும் புறக்கணித்து விட்டன. அரசமைப்பு சாசன விதிகளின்படி தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் நிறைவேற்றி சபாநாயகரை பதவி நீக்கம் செய்ய முடியும். தீர்மானத்துக்கான நோட்டீஸில் எந்த விதமான அவதூறான கருத்துகளும் இருக்கக்கூடாது. குற்றச்சாட்டுகள் என்னவோ அவை மட்டுமே இடம்பெற வேண்டும். நோட்டீஸ் தீவிரமாக ஆராயப்படும். 2 வாரங்களுக்கு பிறகு தீர்மான நோட்டீஸ் மக்களவையை எட்டும். எதிர்க்கட்சியினர் சமர்ப்பித்துள்ள நோட்டீஸில் இடம்பெற்றிருக்கும் குற்றச்சாட்டுகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். லோக்சபா அலுவல்களை நடத்துவதில் அவைத்தலைவர் ஓம் பிர்லா முற்றிலும் பாரபட்சமாக நடந்து கொள்ளுகிறார். பல்வேறு தருணங்களில் எதிர்க்கட்சி தலைவர்களை பேச அவர் அனுமதிப்பதில்லை. இதன் மூலம் அடிப்படை ஜனநாயக உரிமை மறுக்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான தனது உரையை நிறைவு செய்ய மக்களவை எதிர்க்கட்சி தலைவருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இது ஒரு தனி நிகழ்வல்ல. கிட்டத்தட்ட எப்போதுமே எதிர்க்கட்சி தலைவர் பேச அனுமதிக்கப்படுவதில்லை. கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி 8 எதிர்க்கட்சி எம்பிக்கள் தன்னிச்சையான முறையில் நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடர் முழுவதற்கும் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். தங்களின் ஜனநாயக உரிமையை பயன்படுத்திய ஒரே காரணத்துக்காக இந்த எம்பிக்கள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். பிப்ரவரி 4ஆம் தேதி முன்னாள் பிரதமர்கள் குறித்து தனிப்பட்ட ரீதியில் முற்றிலும் ஆட்சேபனைக்குரிய விதத்தில் கருத்துக்களை தெரிவித்த பிஜேபி எம்பி ஒருவர், அதாவது நிஷிகாந்த் துபே, அவர் பேசுவதற்கு அனுமதிக்கப்பட்டார். நிறுவப்பட்ட விதிமுறைகள் மற்றும் மரபுகளின் கீழ் அவர் ஒருமுறை கூட தண்டிக்கப்படவில்லை. அடிக்கடி இதுபோல் தவறிழைக்கும் நிஷிகாந்த் துபே மீது நாங்கள் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
பிப்ரவரி 4ஆம் தேதி பிரதமருக்கு எதிராக எதிர்பாராத செயலில் ஈடுபட காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் பலர் திட்டமிட்டதாக தகவல் கிடைத்ததாகவும் அதனால் அவைக்கு வர வேண்டாம் என பிரதமரை கேட்டுக்கொண்டதாகவும் ஓம் பிர்லா தெரிவித்தார். காங்கிரஸ் எம்பிக்கள் மீதான சபாநாயகரின் குற்றச்சாட்டு அப்பட்டமான பொய்யாகும். நாடாளுமன்ற மரபுகள் மற்றும் விதிமுறைகளின் பாதுகாவலராக இருக்க வேண்டிய சபாநாயகர் அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததன் மூலம் தன்னுடைய அரசமைப்பு சாசன பதவியை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் என்று நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் கட்ட அமர்வு பிப்ரவரி 13ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இரண்டாம் கட்ட அமர்வு மார்ச் 9ஆம் தேதி தொடங்குகிறது. அன்றைக்கு எதிர்க்கட்சிகளின் தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லோக்சபாவில் என்டிஏவின் பலம் 293, இண்டி கூட்டணியின் பலம் 233. திரிணாமுல் காங்கிரஸ் நோட்டீஸை ஏற்காததால் அந்த கட்சியின் 28 எம்பிக்களும், ஆம் ஆத்மி நோட்டீஸை எதிர்ப்பதால் அதனுடைய 3 எம்பிக்களும் எதிர்கட்சியினரின் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க மாட்டார்கள். எனவே எதிர்கட்சியினரின் தீர்மானத்துக்கு ஆதரவாக 202 வாக்குகள் மட்டுமே கிடைக்கும். எனவே தீர்மானம் தோற்பது உறுதி. இந்நிலையில் தனக்கு எதிரான பதவி நீக்க தீர்மான நோட்டீஸ் மீது தீர்வு காணப்படும் வரை மக்களவை சபாநாயகர் பொறுப்பிலிருந்து விலகி இருக்க ஓம் பிர்லா முடிவெடுத்திருக்கிறார் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களவை சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகருக்கு எதிராக தீர்மானம் பரிசீலனையில் உள்ளபோது லோக்சபா அலுவல்களுக்கு அவர் தலைமை தாங்குவதை அரசமைப்பு சாசனத்தின் 96வது ஆர்டிகிள் தடை செய்கிறது. அதே நேரம் பதவி நீக்க தீர்மானம் லோக்சபாவில் விவாதிக்கப்படும் போது சபாநாயகர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான அம்சமும் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மக்களவை அதிகாரிகள் என்ன கூறினார்கள் என்பதை பார்ப்போம். தார்மீக தரநிலைகளை உறுதி செய்யும் வகையில் சபாநாயகர் மிகப்பெரிய முடிவை மேற்கொண்டிருக்கிறார். பதவி நீக்க விவகாரத்துக்கு தீர்வு காணப்படும் வரை அவைத்தலைவர் பொறுப்பை அவர் வகிக்க மாட்டார். தனக்கு எதிரான நோட்டீஸை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மக்களவை தலைமைச் செயலாளர் உத்பல் குமார் சிங்குக்கு ஓம் பிர்லா உத்தரவிட்டுள்ளார் என்று அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். சபாநாயகரை பதவி நீக்கம் செய்ய கடந்த காலங்களில் 3 முறை முயற்சிகள் நடைபெற்றுள்ளன. மூன்றும் தோல்வியில் முடிந்தன. 1954ஆம் ஆண்டு அன்றைய சபாநாயகர் மௌலாங்கருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தோல்வி அடைந்தது. 1966ஆம் ஆண்டு அன்றைய சபாநாயகர் ஹுக்கம் சிங்குக்கு எதிரான தீர்மானம் போதிய ஆதரவு இல்லாததால் லோக்சபாவில் அனுமதிக்கப்படவே இல்லை. 1987ஆம் ஆண்டு அன்றைய சபாநாயகர் பல்ராம் ஜாக்கருக்கு எதிரான தீர்மானமும் தோல்வியுற்றது.
சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் விடுத்ததை தொடர்ந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியை கைவிட்டனர். மக்களவையை சுமூகமாக நடத்துவதில் ஆளுங்கட்சிக்கும் எதிர்த்தரப்புக்கும் இடையே இருந்து வந்த முட்டுக்கட்டை நேற்று செவ்வாய்க்கிழமை முடிவுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் தொடங்கியது.
எதிர்க்கட்சிகள் திடீரென சபாநாயகர் மீது பாய்வதற்கு என்ன காரணம்?
ஒரு நல்ல கொஸ்டின். அதாவது அண்மை காலமா காங்கிரஸ், அப்படின்னு குறிப்பா ராகுல் காந்தியோடைய பேச்சு, அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய விதம், இதெல்லாம் கொஞ்சம் நுட்பமா கவனிச்சீங்கன்னா ஒரு முக்கியமான ஷிஃப்ட் ஒண்ணு தெரியும். அவர் பிஜேபி எதிர்த்து பேசுறத ரொம்ப குறைச்சிட்டு இருக்காரு. நேரடியா மோடியை எதிர்த்து பாயிண்ட் அவுட் பண்றதெல்லாம் ரொம்ப குறைச்சிட்டு இருக்காரு. அதுக்கு பதிலா அண்மை காலமா அவர் எதை குறிவைத்து தாக்கி வருகிறார் அப்படின்னா, அரசமைப்பு சாசனத்தின்படி உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சாசன அமைப்புகளை தாக்கி வருகிறார். பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை தாக்கி பேசுவார், தலைமை தேர்தல் ஆணையரை தாக்கி பேசுவார், அதே போல மக்களவை சபாநாயகரை தாக்கி பேசுவார். இப்படி ஒவ்வொருத்தரையும் குறி வச்சு அடிக்கிறது. அதாவது அதே போல அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரலன்னு வச்சுப்போம், ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இன்னைக்கு மோடியையும் பிஜேபியும் கைவிட்டு விட்டார்கள். அரசமைப்பு சாசனத்தின்படி உருவாக்கப்பட்ட அமைப்புகள் மீதான தாக்குதலை அவர்கள் தொடர தொடங்கி இருக்கிறார்கள். ஆக்சுவலா ஒரு ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட கட்சியாக இருந்தால் தனக்கு எதிரான கட்சியின் மீது கட்சி தலைமை மீதும் தான் குற்றச்சாட்டை வைக்கணும். இந்த அரசமைப்பு சாசன அமைப்புகளை யாரு தாக்குவா அப்படின்னா கலகக்காரர்கள் தாக்குவார்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை அற்றவர்கள் தாக்குவார்கள். இப்போ நாடாளுமன்ற ஜனநாயகத்தை திருடர்களின் பாதை என்று சொன்ன நக்சல்பாரிகள், மாவோயிஸ்டுகள் இந்த மாதிரி காரியத்தை செய்வாங்க. அவங்களுடைய ஐடியாலஜி படி அது அவர்களுக்கு ஏற்புடையது, அதை அவங்க நியாயப்படுத்த முடியும். ஆனால் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஜனநாயகத்தின்படி தேர்தலில் போட்டியிட்டு ஒரு 99 எம்பிக்களை பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி, அதனுடைய தலைமை இன்னைக்கு அரசமைப்பு சாசன அமைப்புகளை வெளிப்படையாக தாக்கி வருகிறது. அப்படின்னா இதற்கு என்ன காரணம்? அவங்க ஜனநாயகப்படி இந்தியாவில் போட்டியிட்டு மக்களால தான் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். நீங்க லோக்சபாவுக்கும் சரி சட்டப்பேரவைக்கும் உள்ளே நுழைவதற்கு எப்போதுமே குறுக்கு வழி கிடையாது. தேர்தலில் போட்டியிட்டு அந்தந்த தொகுதிகளில் வென்று அதன் பிறகுதான் நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய முடியும். பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியவே ஒரு வன்முறை கும்பல் கவிழ்த்து விட்டு தேர்தலே நடக்காமல் திடீரென ஒரு இடைக்கால அரசை புகுத்தினாங்க தெரியுமா?
அந்த மாதிரிலாம் இந்தியாவில நடக்காது. ஆனால் அந்த விதமான ஒரு பாதையை ராகுல் காந்தி தொடர்ந்து தேர்ந்தெடுத்து வருகிறார். ஆக்சுவலா அப்படி ஒரு மைண்ட் செட் ராகுல் காந்திக்கு இருக்கிறதுனால தான் சில காலத்துக்கு முன்னால் அவர் சொன்னார், இந்தியாவில் ஜனநாயகம் பாதுகாப்பாக இல்லை, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு அரசமைப்பு அமைப்புகளையும் அரசமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை RSS கைப்பற்றி வருகிறது. இப்படியெல்லாம் அவர் பூதத்தை கிளம்பினார். கிளம்பிட்டு கடைசியா ஒண்ணு சொன்னார், அதுதான் ரொம்ப ஆபத்தானது. எனவே வெளிநாடுகள் இந்திய விவகாரத்தில் தலையிட வேண்டும், அமெரிக்கா தலையிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
The surprising thing is that the so-called defenders of democracy, which are the United States, European countries, seem to just be oblivious that a huge chunk of the democratic model has come undone, right? Which is a real problem.
இன்னொரு நாட்டினுடைய தலையீட்டை வெளிப்படையாக ராகுல் காந்தி கோரினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியாவை பங்களாதேஷாக மாற்ற வேண்டும் என்பது ராகுல் காந்தியுடைய திட்டம். ஆனா இந்தியாவை பற்றியும் இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேகமான சைக்கு அது என்னங்கிறது புரிஞ்ச ஒருத்தர் இந்த விதமான டிமாண்டை முன்வைக்கவே மாட்டார். அவருக்கு இந்தியாவை தெரியவே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை ஒரு ஃபாரினர் மாதிரி தான் அவர் பார்த்து கொண்டிருக்கார். ஒரு இந்தியன் மாதிரி அவர் பார்த்ததே கிடையாது. அவர் இயல்பாகவே இந்திய தன்மையிலிருந்து வெளியில் இருக்கிறவர். இப்ப இந்தியாவிலேயே இந்தியன் யோகா சிஸ்டம் இருக்கு. யோகாவுக்கு பிதாமகரே நம்முடைய பதஞ்சலி முனிவர் தான். இந்திய யோகா ஐநாவாலேயே அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, யுஎன்ஓலேயே அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, யோகா டேன்னு கடைபிடிக்கப்படுகிறது. ஆனா ராகுல் காந்தி யோகாவை கத்துக்கிறதுக்கு இந்தியாவுக்குள்ள கத்துக்க மாட்டார். அது பௌத்த யோகா, பௌத்த யோகாவை தான் கத்துப்பார். அதுக்காக அவர் தாய்லாந்துக்கு போவார், இல்லாட்டி மியான்மருக்கு போவார். அந்த யோகாவுக்கு பேரு விபாசனான்னு பேரு. ஏன் இந்தியன் யோகாவை கத்துக்கூடாதா? ஏன்னா அது ஹிந்து யோகா, அது அவருக்கு பிடிக்காது. நீங்க அவருடைய ஒவ்வொரு இதுலையும் பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஹிந்துத்தன்மை இந்திய தன்மை அவர் அவாய்ட் பண்ணி கொண்டே வருவார். டோக்லாம் ஸ்டாண்ட் ஆஃப், டோக்லாம்ங்கிற இடத்துல, அதாவது பூட்டான் இந்தியா சீன பார்டர், அந்த முச்சந்தியில இந்திய ராணுவமும் சீன ராணுவமும் நேருக்கு நேர் சந்தித்து அப்படியே நிற்கின்றன. அப்படியே ஒரு ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை. அந்த டைம்ல ஒரு இந்தியரான ஒருத்தர் என்ன செய்யணும்? இந்திய அரசாங்கத்தை போய் பார்க்கணும், இந்திய அரசுக்கு தலைமை வகிக்கிறவ போய் சந்திக்கணும். நிலைமை என்னவா இருக்கு, எப்படி கைமீறி போய் கொண்டிருக்கிறதா, இல்லாட்டி நம்முடைய கட்டுக்குள் இருக்கிறதா, எதிர்கட்சி என்கிற முறையில் இந்த நேரத்தில் நாங்கள் என்ன சேவை செய்ய வேண்டும், நாங்கள் செய்ய வேண்டியது என்ன, இதெல்லாம் கேட்க வேண்டாமா? ஆனா நம்முடைய வீரர்களுக்கு எதிராக படை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய சீனாவுடைய இந்தியாவுக்கான சீன தூதரை போய் பார்த்தார் ராகுல் காந்தி. இதுல மொத்தமா என்ன தெரியுது அப்படின்னா, ஏதோ வெளிநாட்டுடைய தூண்டுதலுக்கு உட்பட்டு வெளிநாட்டை சார்ந்த சிலர், சில அறிஞர்கள், சில பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் சொல்லக்கூடியதை கேட்டு சில நாடுகள்ல, குறிப்பா இப்ப அரபு வசந்தம்ங்கிற பேர்ல லிபியாலையும் மற்ற நாடுகள்லையும் என்ன நடந்ததோ அது போன்ற ஒரு கலகத்தை உருவாக்குவதற்காக ராகுல் காந்தி குறிவைத்து அரசமைப்பு சாசனத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட அமைப்புகளுக்கு எதிராக செயல்படுகிறாரோ என்று தோன்றுகிறது. ஒரு காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய எந்த எம்பிக்கும் நல்லா தெரியும், இவங்க கொண்டு வர்ற தீர்மானம் படுதோல்வி அடையும். ஆனா வேணும்னே பண்றாங்க. காரணம் ஒரு ஷோ. 2019 எலெக்ஷனுக்கு முன்னால திடீர்னு பிரதமருக்கு எதிராக, பிரதமருடைய ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. மக்களால முழுமையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு எதிராக பைத்தியக்காரத்தனமாக கொண்டு வரப்பட்ட ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம். ஏன்? ஏன்னா அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஒட்டி மக்களவையில விவாதங்கிற பேர்ல ரெண்டு தரப்பு பேசுவாங்க. அப்படி பேசுறப்போ ரொம்ப அப்படி பிரமாதமா பேசுற மாதிரி காட்டிட்டு அதன் மூலமா மக்கள்கிட்ட போய் சேர்றது. அதாவது நாடாளுமன்றத்தை ஒரு பிரச்சார மேடையாக ஆக்குவது. பொதுக்கூட்டத்தை என்ன பேசணுமோ அதெல்லாம் ஃபுல்லா நாடாளுமன்றத்துல பேசணும். அது ஃபுல்லா டிவியில ஃபோக்கஸ் ஆகும். 4 நாளைக்கு பேப்பர்ல நியூஸ் வரும், அது ஒரு தலைப்பு செய்தியாக வரும். இதுக்கு கடைசியில் என்னாச்சு, அந்த தீர்மானம் தோற்றது. அது கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னால் தான். இப்ப அதே போல இது 5 மாநில தேர்தல் இன்னும் 2 மாசத்துல வரப்போகுது. இப்போ ஒரு ஷோ காட்டுறதுக்கா இது தோப்போம்னு தெரியும். ஆனால் என்ன, இந்த தீர்மானத்தை ஒட்டி விவாதம் நடக்கும். விவாதத்தை ஒட்டி திரும்ப ராகுல் காந்தி முழங்குவார். அவரை வந்து ஒரு பெரிய சிங்கம் மாதிரி அவருடைய ஆதரவு ஊடகங்கள் அப்படியே போக்கஸ் பண்ணும். இந்தியா முழுக்க ராகுல் காந்தி போய் சேருவார். அப்படி போய் சேர்ந்தா இந்தியா முழுக்க அவர் ஜெயிச்சிருவாராம். இப்படி ஒரு கற்பனை. அதாவது ராகுல் காந்தி பல நேரத்துல ரொம்ப சைல்டிஷா யோசிப்பார். இந்த விதமா ஒரு சாதாரண அரசியல் தெரிஞ்ச நம்ம சாமானியன் இருக்கா பாருங்க, ஒரு டீ கடையில இப்படியே இந்த டீயை இப்படியே ஆத்திக்கிட்டு சாப்பிட்றா பாருங்க, அவங்க கூட யோசிச்சிருக்க மாட்டான். அதை காட்டும் கீழாக அவர் சிந்திப்பார். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். 2014 எலெக்ஷன் வருது. இப்போ ராகுல் காந்தியோட அரிய கண்டுபிடிப்பு, அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்தியாவில இன்னைக்கு இளைஞர்கள் அதிகம், இளைஞர்கள் அதிகம் இருக்கிற தேசமாக இந்தியா இருக்கிறது. எனவே இளைய சமுதாயத்தினர் அத்தனை பேரும் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டு விட்டா காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்துவிடும். ரைட். அப்படின்னா இளைஞர்களை ஈர்க்க என்ன செய்யணும்? இந்த இளைய சமுதாயம் மொத்தமாக யாரை விரும்புகிறதோ, எவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறதோ அவரை நம்ம பக்கம் இழுக்கணும். இல்லாட்டி அவருக்கு நெருக்கமானவர் போல காங்கிரஸை அடையாளப்படுத்தணும். அப்படி பண்ணிட்டா நம்ம எங்கேயோ சூப்பரா ஜெயிச்சிருவோம், எங்கேயோ போயிருவோம் அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு ஐடியா. இப்படிப்பட்ட ஐடியா ஒண்ணு ராகுலுக்கா தோணி இருக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி அபத்தமான ஐடியாவை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவருடைய ஆலோசகர்கள் வாரி வழங்கி இருப்பார்கள். ஏதோ நடந்திருக்கும். அதை நம்பி உடனே ஒரு சூப்பரா ஒரு முடிவு எடுத்தார். இன்னைக்கு இந்தியாவினுடைய இளைஞர்களின் கனவு நாயகனாக இருப்பது யார்? சச்சின் டெண்டுல்கர். சோ அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்துருவோம், முடிஞ்சது. சோ சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத் ரத்னா கொடுத்தா கிரெடிட் யாருக்கு? காங்கிரஸ் அரசுக்கு. காங்கிரஸ் அரசு கிரெடிட் கொடுத்துட்டா இப்ப அத்தனை இளைஞர்கள் என்ன செய்வாங்க? ஒட்டு மொத்தமா காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டுருவாங்க. சிம்பிளா ஆட்சிக்கு வந்துடலாம். எப்படி? ஒரு சூப்பர் ஐடியா இல்ல? இப்படித்தான் நினைச்சு சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத் ரத்னா கொடுத்தாங்க. பாரத் ரத்னா வரலாற்றிலே ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் பாரத் ரத்னா வாங்கினது சச்சின் டெண்டுல்கர் தான். இந்த ராகுல் காந்தியுடைய அபத்தமான ஐடியானால அல்டிமேட் லாபம் சச்சினுக்கு. அவர் பாரத் ரத்னா வாங்கிட்டு போயிட்டார். கடைசியில் அந்த தேர்தலில் தான் காங்கிரஸ் வரலாறு காணாத தோல்வியை அடைந்தது. இதுதான் ரொம்ப ஒரு அர்த்தம் இல்லாத விதத்துல சும்மா இந்த ஏசி ரூம்ல உட்காந்துட்டு யதார்த்தமே தெரியாம இந்த யூனிவர்சிட்டியில ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில ஏதோ கெஸ்ட் லெக்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிற 2-3 பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், 2-3 ப்ரொஃபசர்ஸ், இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எதையோ ஒன்று பண்றது. களத்துல கால் வச்சா கம்ப்ளீட்டா வேறங்க. அதான் நாங்க இந்த களத்தை ஆய்வு செய்யறப்போ கருத்து கணிப்பு அது இதுக்கெல்லாம் ஈடுபடுறப்போ நாங்க கண்ணால பார்க்கிறோம். ஏசி ரூம்லயும் எங்க ஸ்டூடியோலயும் உட்கார்ந்துகிட்டு இருந்து நாங்க என்ன சிந்திக்கிறோமோ அதுல இருந்து முற்றிலும் வேறாக இருக்கிறது களம். தெருவுக்கு வந்து பார்க்கணும். ராகுல் காந்திக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. இப்படி செய்ய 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 காங்கிரஸ் காணாமலே போய்கொண்டிருக்கும் என்கிற அடிப்படை விஷயத்தை கூட ராகுல் காந்தி உணரவில்லை. ராகுல் காந்தி கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸின் முடிவுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அநேகமா நான் நினைக்கிறேன் இது ஒண்ணுதான் இந்த தேசத்துக்கு ராகுல் காந்தி செய்கிற ஒரே நல்ல காரியம் நினைக்கிறேன். அதை அவரே செய்யட்டும்.
ராகுல் காந்தி இவ்வளவு அபத்தமாக சிந்திக்கும் பொழுது அந்த பழம்பெரும் கட்சியில் நிறைய மூத்தவர்கள் இருப்பார்களே, அவர்கள் இதை எடுத்துச் சொல்லலாம் இல்லையா?
எடுத்து சொல்ற நிலையில யாருங்க இருக்கா? எடுத்து சொல்ற நிலையில யார் இருக்கா? அப்படி இருந்தாலும் அவங்க காங்கிரஸ்ல இருக்க முடியுமோ இல்லையோ. இன்னைக்கு அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் வந்து கர்நாடகா கிரைசிஸ் பற்றி பிரஸ் மீட்ல பேசுறப்போ இதை பற்றி மேலிடம் தீர்மானிக்குங்கிறாரு. அவர் தான் all India president sir. But அவருக்கே தான் தான் மேலிடம்ங்கிறது தெரியல. தனக்கு மேல ஏதோ ஒரு மேலிடம் இருக்குன்னு அவர் நினைக்கிறார். அப்படின்னா அது யாருன்னு நினைக்கிறாரு? ராகுல் காந்தியை நினைக்கிறார், இல்லாட்டி சோனியா ஃபேமிலியை நினைக்கிறார். மேலிடத்தை கேட்டு சொல்றேன்னா அப்படின்னா மல்லிகார்ஜுன கார்கே யாரு? கீழிடம். அந்த இடத்துல இருக்கு காங்கிரஸ். அப்புறம் எப்படி அது காங்கிரஸ் என்னைக்கு நேரு ஃபேமிலியுடைய பிடியிலிருந்து வெளியே வருகிறதோ அன்றைக்குத்தான் அதுக்கு மறுஜன்மம் கிடைக்கும், மறுபிறவி எடுக்கும். இல்லைன்னா இப்படியே போகும், நலிஞ்சு போகும்.
காங்கிரசின் கோரிக்கையை ஏற்று பேச்சுவார்த்தைக்கு தேதி குறித்திருக்கிறதே திமுக.
காங்கிரசின் கோரிக்கையை ஏத்தெல்லாம் ஒன்றும் செய்யல. ஏன்னா காங்கிரஸ் ஒரு 1.5 மாசமா கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கு. காங்கிரஸ் தரப்புல பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்சு கிட்டத்தட்ட 40 நாள் ஆச்சு. அன்னைக்குல இருந்தே அவங்க வந்து கோரிக்கையை விடுத்துட்டு தான் இருக்காங்க. அதான் ஒரு ஏஎன்ஐ இன்டர்வியூல காங்கிரசுக்கான தமிழக மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோதங்கர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னாரு, டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளேயே தொகுதி பங்கீட்டை முடிச்சிருக்கணும், அதுக்கான ஒரு டீமு, பேச்சுவார்த்தைக்கான டீம் எல்லாத்தையும் நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம், ஆனா இப்போ வரைக்கும் டிஎம்கே ஃபார்ம் பண்ணல அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
We are waiting for the DMK's response because alliance talks have not started yet. So just waiting for them since last 2 months. So we hope that they will take the steps very fast because elections are coming very fast.
So இது என்றைக்கோ அவங்க செஞ்சிருக்க வேண்டியது, டிஎம்கே செய்திருக்கணும். காங்கிரஸ் என்றைக்கிலிருந்தோ இந்த கோரிக்கையை எழுப்பி கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ காங்கிரஸ் ஆற போட்டு டிஎம்கே தன்னுடைய இஷ்டத்துக்கு தான் இந்த முடிவை எடுத்திருக்கு. அதனால காங்கிரசுடைய பிரஷருக்காகவோ இல்லாட்டி அவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று டிஎம்கே எடுத்தது அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அது அர்த்தமற்றது. டிஎம்கே தன்னுடைய பிரதான ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு எப்ப தோதோ அப்போ அவங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வருகிற 22ஆம் தேதியிலிருந்து தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை மேற்கொள்வது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் 22 தேர்ந்தெடுத்தாங்க? வர்ற 17ஆம் தேதி தமிழக அரசுடைய பட்ஜெட். ஸோ பட்ஜெட் வரைக்கும் அவங்களுக்கு வேலை இருக்கு. பட்ஜெட்ல பல நலத்திட்ட உதவிகள் அது இது நிறைய அள்ளி விடுவாங்க. தேர்தலை மனசுல வச்சு தமிழக பட்ஜெட்ல கலர் கலரான வாக்குறுதிகள் நிச்சயமாக வாரி வழங்கப்படும். அப்புறம் அதை ஒட்டி ஏதேனும் சில முக்கியமான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வாக்குறுதியை தந்த ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா அது இதுன்னு ஏதாவது நடத்துவாங்க. இந்த மாதிரி அதை ஒட்டி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கான முயற்சியை ஊடக நண்பர்கள் உதவியோட ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி டிஎம்கே நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு சாவாசமா 22ஆம் தேதியிலிருந்து பேச்சுவார்த்தையை தொடங்குறாங்க. அவ்வளவுதான். பட் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிஎம்கே பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கான தேதியை வெளிப்படையாக அறிவித்து விட்ட காரணத்தினால் காங்கிரஸ் டிஎம்கே உறவு தொடர்கிறது, அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, ரெண்டாவது, டிஎம்கே கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறாது என்கிற சூழ்நிலை நேற்றைக்கிலிருந்து ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் திமுக கூட்டணிக்குள் தேமுதிக போவது கடினமாகி இருக்கிறது. எனவே தேமுதிக என்டிஏவை நோக்கி நகரும். மூன்றாவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை காங்கிரஸ் விட்டு தராது. காங்கிரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு தெளிவான நெருக்கம் இருக்கிறது. ராகுலுக்கும் திருமாவளவனுக்கும் இடையில் ஒரு நெருக்கம் இருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற பேட்டர்ன்ல தான் இந்த தொகுதி பங்கீடு நடக்கும். இப்ப 22ஆம் தேதியிலிருந்து ஒரு பழைய ஸ்டைல்ல போகும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி டிஎம்கே கூட்டணியில் தொடரும். அப்படி தொடர்ந்தால் ராமதாசுக்கு திமுக கூட்டணியில் இடம் இருக்காது. இப்போ ராமதாஸ் அவர்களுடைய நிலை பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. இப்ப டிஎம்கேல கேட்டை சாத்திட்டாங்க அப்படின்னா அடுத்தாப்புல அவர் என்டிஏவுக்கு போகணும். என்டிஏல அவருடைய மகன் அமர்ந்திருக்கிறார். நான் வேற ஒரு சோர்ஸ்ல என்ன கேட்டேன்னா, நீங்க பெரியவர் ராமதாஸ் அகாமடேட் பண்ணக்கூடாது, அவரை நீங்க அகாமடேட் பண்ணா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி கூறியிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இப்ப அது உண்மைனா பெரியவர் ராமதாஸ் அவர்கள் நிச்சயமா என்டிஏவுக்குள்ளேயும் நுழைய முடியாது. அப்ப அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? விஜய் கூட்டணி. சோ அப்படி பார்த்தால் அவர் வந்து விஜயோட போக முடியுமா? விஜயே ஜெயிப்பாரான்னு யாருக்கும் தெரியாது. அவர் என்ன பர்சன்டேஜ் வாங்குவான்னு யாருக்கும் தெரியாது. எல்லாம் யூகம் தான். அப்படின்னு போய் இப்ப விஜயே டோட்டலா அவுட் ஆயிடுறாரு, அவர் கட்சி ஒண்ணுமே ஜெயிக்கலைன்னா விஜயோட சேர்ந்து இவரும் சிங்க் ஆகி மூழ்கின கப்பலாக மாறிவிடுவார். அப்போ அவருக்கு இருக்கிற ஒரே வழி என்ன? ஒண்ணு, அன்புமணியோட ஒரு காம்ப்ரமைஸுக்கு போய் ஒரு ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக என்டிஏவில் இடம்பெறுவது, இது ஒண்ணு. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு வழி இருக்கு, தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்த்து விடுவது. இது ரொம்ப கௌரவமா இருக்கும். போட்டியிட்டு படுமோசமா தோல்வி அடைஞ்சதுன்னா பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய உயரம் என்ன என்று தெரிந்துவிடும். அதுக்கப்புறம் அவருக்கு அரசியல் ரீதியாக மரியாதை இருக்காது. அப்போ போட்டியிடுவதை அவர் தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால எனக்கு என்னமோ இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கிறப்போ பெரியவர் ராமதாஸ் அவர்கள் களத்திலேயே இருக்க மாட்டார், போட்டியிட மாட்டார் என்று நான் எண்ணுகிறேன். சோ இப்ப இதை நோக்கித்தான் கள யதார்த்தம் போய். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.